உயிரினும் மேலான என்னுடைய தாய் தமிழ் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் இந்த மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த நேரத்திலே எதற்காக பேரூராட்சியை கண்டித்து Naam Thamizhar Katchi இந்த இடத்திலே இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். நமது பகுதிக்கு குடிநீர் விநியோகமே இல்லை, குடிநீரே இல்லை. திருப்பூர் ராமநாதபுரத்தோட மோசமா ஒரு கிலோமீட்டர் தள்ளி போய் மேட்டுப்பட்டியில தான் நம்ம தண்ணி எடுத்து வர நிலைமையில இருக்கோம். தள்ளு வண்டியிலையும் பைக்லையும் போய் தண்ணி எடுத்துட்டு வரோம். சரியா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி பேருந்து நிலையம் பஸ் ஸ்டாண்டு கட்டுறதுக்கு இரண்டு ஆண்டுகள் ஆயிடுச்சு. இரண்டு ஆண்டுகளா அந்த பஸ் ஸ்டாண்டை கட்டி முடிக்க முடியல இந்த திமுக அரசாலையும் இந்த பேரூராட்சியாலையும். ஏன் முடியல? பண்டு வரல, பண்டு வரல, பண்டு வரல. ஒரு ரெண்டு கோடி ரூபாய் பண்டை ஒரு அரசு ஒதுக்கி ஒரு பேரூராட்சியில ஒரு பேருந்து நிலையத்தை கட்ட முடியாதா? வெறும் ரெண்டு கோடி ரூபாய். ஆனா பண்டு இல்ல, பண்டு இல்ல, பண்டு இல்ல. எப்ப பார்த்தாலும் அதே காரணம். இப்ப பாத்தீங்கன்னா புதிய புதிய திட்டங்கள் எல்லாம் அடிக்கல் நாட்டினாங்க பேரூராட்சியில. ஏற்கனவே பண்டு, ஏற்கனவே அந்த திட்டத்துக்கே பண்டு இல்ல. பிறகு புது புது திட்டங்கள்லாம் பேரூராட்சியில நீங்க செயல்படுத்த பாக்குறீங்க? கமிஷன் வாங்குறதுக்கா? இந்த திட்டத்தை வச்சு கமிஷன் அடிச்சுட்டு போயிடலாம்னா எதற்காக இந்த திட்டம்? முதல்ல பேரூராட்சியில அந்த பேருந்து நிலையத்தை மக்கள் பயன்பாடு கொண்டு வர முடியுமா முடியாதா? தகுதி இல்லாத ஒரு பேரூராட்சி இந்த பேரூராட்சி. இந்த பேரூராட்சியில பாத்தீங்கன்னா நிரந்தரமான ஒரு செயல் அலுவலரே இல்லை, ஈஓ இல்லை. எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு கையெழுத்துக்கு பொதுமக்கள் போய் ஒரு வீட்டு வரி ரசீது, ஒரு கட்டணத்துக்கு வரைபடத்துக்கு அப்ரூவலுக்கு போய் நின்று கையெழுத்து கேட்டா ஈஓ வந்து கலெக்டர் மீட்டிங்ல இருக்காரு, ஈஓ இல்ல. இப்ப எங்க இருப்பாரு? பாளையத்துல தான் ஈஓ வேலை பார்க்கிறாரு. இங்க ஒரு நிரந்தரமான ஈஓ இல்ல பேரூராட்சிக்கு. அதையும் மீறி ஏங்க ஒரு அவசரமான கையெழுத்து போட்டு கொடுங்கன்னா பணத்தை கொடுத்தா உடனே கையெழுத்து ஆகுது. அதே பணம் கொடுக்கலைன்னா ஈஓ கலெக்டர் மீட்டிங்ல இருக்காரு, தாசில்தார் மீட்டிங்ல இருக்காரு அப்படின்னு காலந்தாமதம். பணம் கொடுத்தா மட்டும் ஈஓ எப்படி வர்றாருன்னு தெரியல. இங்க இருக்கிற கிளர்க்ல இருந்து, இங்க இருக்கிற பியூன்ல இருந்து, இங்க இருக்கிற எல்லாருமே கமிஷன். பேரூராட்சிகள் நுழைஞ்சாலே காசு கொடுத்தா மட்டும்தான் எந்த வேலையும். இதை பேரூராட்சி சேர்மன் கண்டிக்கிறது இல்ல. ஒருவேளை அவருக்கு பங்கு இருக்கா என்னன்னு தெரியல, கண்டிக்க மாட்டாங்க. எந்த ஒரு திட்டமும் இங்க செயல்படல. துப்புரவு பணியாளர் காலையில எந்திரிச்சு இந்த தேவாரம் பேரூராட்சி அந்த குப்பையாளரோட சரி, வேற எந்த வேலையும் இங்க சரியா நடைபெறதில்லை.
பாத்தீங்கன்னா ஒரு தற்காலிகமான பேருந்து நிலையம் தேவசம் முன்பு இரண்டு ஆண்டுகளா நாலே நாள் தகரமே. அந்த நாலு தகரத்துல மழை பெஞ்சாலும் வெயில் அடிச்சாலும் காத்தடிச்சாலும் இந்த தேவார மக்கள் நின்று பேருந்துல பயணம் செய்யக்கூடிய நிலையில இருக்கு. அந்த தற்காலிகமான பேருந்து நிலையத்துல ஒரு பாத்ரூம் வசதி கிடையாது. பெண்களுக்கு அந்த இரண்டு ஆண்டுகளா சிறுநீரகம் மற்றும் இயற்கை வாதைகள் வந்தா என்ன செய்வாங்கன்னு தெரியல. ஏன் இந்த கேவலமான நிலை இந்த பேரூராட்சியில? இதை பொதுமக்கள் யாரும் வாயத்திறந்து கேட்கவே மாட்டாங்க. அது அந்த அண்ணா திமுக எதிர்கட்சி சொல்லுவாங்க, அவங்கள என்ன பண்ணிக்கிறாங்கன்னு தெரியல. அதுக்கடுத்து வந்து மூணு டாஸ்மார்க். உலகத்திலே குடியாரி நிறைந்த ஒரு தேவாரத்தின் போல மூணு டாஸ்மார்க்கியா? தமிழ்நாட்டிலே மூணு டாஸ்மார்க் எங்கே இருக்குல்ல? மூணு சாராய கடை. நீயே சாராய கடை குடி, அப்படியே செத்துப்போ. எவனும் வேலைக்கு போய் பொண்டாட்டி காப்பாற்றணும். திமுக அரசுக்கு காசு போகணும். மூணு டாஸ்மார்க் கடையை பாத்தீங்கன்னா இந்த பக்கம் சோழனாக்குடி போற வழியில ஒண்ணு, பெரிய குளத்து கரைக்கிற ஒண்ணு, இந்த பக்கம் சந்தப்பிள்ளையார் கோயில் பக்கம் ஒண்ணு, மூணு டாஸ்மார்க். இன்னும் ஒண்ணு சாலைக்கு பக்கத்துல ஆரம்பிக்கல. அதையும் ஆரம்பிச்சாங்கன்னா நாலு மூலைக்கும் நாலு சாராய கடை ஆயிடுச்சு. நாலு மூலையும் நாலு சாராய கடை கட்டி விட்டா தேவாரத்துல அடுத்து வர்றவங்க தேவாரத்தை பார்த்தாங்கன்னா அதே அப்ப இந்த ஊரு சிறப்பான ஊர்ரா, இந்த ஊர்ல பொண்ணு கொடுக்கணும் பொண்ணு கட்டணும்னு நினைப்பான். ஏன்னா இந்த ஊரை வந்து ரொம்ப பெருமையா பேசணும். நாலு மூலைக்கு நாலு சாராய கடை திறந்து வச்சிருந்தா யார் வேலைக்கு போவான்? யார் வேலைக்கு போய் எந்த வேலை போக முடியும்? இந்த திராவிட அரசு சொல்லிச்சு, நாங்க வந்தா பூரண மதுவிலக்கு. நீங்க முதல்ல அதிகப்படியான சாராய கடை திறக்கிறத குறைச்சீங்கனாலே மக்கள் வந்து பகுதி போயிடும். மூணு சாராய கடை திறந்து வச்சு தேவாரத்துடைய இளைஞர்களை வேலைக்கு போக விடாம கொல்றதுதான் இந்த திராவிட அரசுடைய சாதனை. இதெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு இங்க கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் எல்லாம் வாய்மூடி மௌனிக்கிறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் எல்லாம் அவங்களாம் ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனடியா வந்து மைக் போட்டு பேசுறவங்க. இந்த விஷயத்துல அவங்க வாயை திறக்கல. ஒருவேளை டாஸ்மாக் வந்து அவங்களுக்கு பங்கு வருதா என்னன்னு தெரியல கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களுக்கு. ஏன் அடுத்த தலைமுறை அழிஞ்சு போனா அவங்களுக்கு கவலை இல்லையா? அடுத்த தலைமுறை குடிச்சு குடிச்சு செத்து போனா அவங்களுக்கு கவலை இல்லையா? உழைக்கும் தொழிலாளர்களை ஒன்று கூடுவீங்களே, அந்த உழைக்கும் மக்களை உழைக்க விடாம இந்த திராவிட அரசு குடிக்க வைக்கிறேன், அதை பத்தி உங்களுக்கு கவலை இல்லையா? இல்ல. அவங்க கூட்டணி, திராவிட கட்சியோட கூட்டணி, விடுதலை சிறுத்தைகள் ஒரு கட்சி, அன்னைய திருமாவளவன் கட்சி ஒரு சூ சூரட்டி அடிச்சு விட்டாங்க. அந்த மூணாவது டாஸ்மாக் திறக்கிறப்ப இந்த கடையை திறக்க விட மாட்டாங்க. என்ன ஆச்சுன்னு மறுநாளே அந்த சூரட்டிங்கன்னா அவங்களே எந்த போராட்டத்தையும் முன்னெடுக்கல. நாங்க கூட அவங்களோட சேர்ந்து போராடிடுவோம், இந்த சாராய கடை எப்படியாவது நம்ம ஊருக்கு வராம தடுத்துருவோம், நம்ம இளைஞர்களை வந்து பாதுகாப்போம்னு நாங்கள் எவ்வளவு எதிர்பார்த்தோம். ஆனா அதுவும் இல்லை, வழியாக போச்சு. சரி, நம்ம பொதுமக்களாவது ஏதோ விழிப்புணர்ச்சி அடைஞ்சு நம்ம பெண்கள் நம்ம பொதுமக்களும் போராட்டத்துக்கு முன்னேறுவாங்க. மூணு சாராய கடை திறந்து வைக்காதீங்க, வேணாம் சாராய கடை மூடுங்கன்னா தான் பொதுமக்கள் மௌனமா இருக்காங்க இந்த தேவாரத்துல. ஏன்னு தெரியல. எல்லாமே இலவசம்.
ஆயிரம் ரூபாய் பணம் இல்லையா, அதுக்கு தூக்கிட்டு தூக்கிட்டு வர்றீங்க. அந்த ஆயிரம் ரூபாய் உங்க வீட்டுக்காரர் வாங்கிட்டு போய் சாராய கடையில் கொடுக்க போறாருன்னு உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நீங்க ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு வந்து வச்சிருப்பீங்க, அவர் உங்களுக்கே தெரியாம போய் டாஸ்மாக்ல கொடுத்துவாரு. அந்த ஆயிரம் ரூபாய் குடிக்கிறது பத்தாதுன்னு இன்னொரு ஆயிரம் ரூபாய் நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சு வேற சிந்தி வச்சிருந்த காசையும் சேர்த்து கொடுத்து வந்தாருன்னு உங்களுக்கு தெரியல. இந்த திமுக அரசு எதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குன்னு தெரியுமா? டாஸ்மாக்ல வருமானம் பத்தல. உண்மையிலேயே தமிழ்நாடு டாஸ்மாக்ல வருமானம் பத்தல இவங்களுக்கு. அதெல்லாம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து இனி அதிகப்படியா குடிக்க வச்சு இன்னொரு ஆயிரம் ரூபாய் வீட்டுல இருந்து கொண்டு வந்து சேர்த்து குடிக்கட்டும்ங்கிற நிலையில தான் இந்த திராவிட அரசு வச்சிருக்கு. இதுக்குதான் ஆயிரம் ரூபாய். இந்த ஆயிரம் ரூபாய்க்கு அலையிற என்னுடைய அக்காமார்க, என்னுடைய அம்மாமார்க, ஏன் இந்த டாஸ்மார்க் எதிராக நீங்க போராட மாட்டீங்க? ஏன் இந்த டாஸ்மாக்? அப்ப மூணு சாராய கடை வேணுங்கிற இந்த ஊர் திராவிட கட்சியோட கூட்டணி, விடுதலை சிறுத்தைகள் ஒரு கட்சி, அன்னைய திருமாவளவன் கட்சி, ஒரு சூரட்டி அழைச்சு விட்டாங்க. அந்த மூணாவது டாஸ்மாக் திறக்கிறப்ப இந்த கடையை திறக்க விட மாட்டாங்க. என்ன ஆச்சுன்னு மறுநாளே அந்த சூரட்டிங்கன்னா அவங்களே எந்த போராட்டத்தை முன்னெடுக்கல. நாங்க கூட அவங்களோட சேர்ந்து போராடிடுவோம், இந்த சாராய கடை எப்படியாவது நம்ம ஊருக்கு வராம தடுத்துருவோம், நம்ம இளைஞர்களை வந்து பாதுகாப்போம்னு நாங்கள் எவ்வளவு எதிர்பார்த்தோம். ஆனா அதுவும் இல்லை, வழியாக போச்சு. சரி, நம்ம பொதுமக்களாவது ஏதோ விழிப்புணர்ச்சி அடைஞ்சு நம்ம பெண்கள் நம்ம பொதுமக்களும் போராட்டத்துக்கு முன்வருவாங்க. மூணு சாராய கடை திறந்து வைக்காதீங்க, வேணாம் சாராய கடை மூடுங்கன்னா தான் பொதுமக்களும் மௌனமா இருக்காங்க இந்த தேவாரத்துல. ஏன்னு தெரியல. எல்லாமே இலவசம். ஆயிரம் ரூபாய் பணம் இல்லையா, அதுக்கு தூக்கிட்டு தூக்கிட்டு வர்றீங்க. அந்த ஆயிரம் ரூபாய் உங்க வீட்டுக்காரர் வாங்கிட்டு போய் சாராய கடையில் கொடுக்க போறாருன்னு உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நீங்க ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு வந்து வச்சிருப்பீங்க, அவர் உங்களுக்கே தெரியாம போய் டாஸ்மாக்ல கொடுத்துவாரு. அந்த ஆயிரம் ரூபாய் குடிக்கிறது பத்தாதுன்னு இன்னொரு ஆயிரம் ரூபாய் நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சு வேற சிந்தி வச்சிருந்த காசையும் சேர்த்து கொடுத்து வந்தாருன்னு உங்களுக்கு தெரியல. இந்த திமுக அரசு எதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குன்னு தெரியுமா? டாஸ்மாக்ல வருமானம் பத்தல. உண்மையிலேயே தமிழ்நாடு டாஸ்மாக்ல வருமானம் பத்தல இவங்களுக்கு. அதெல்லாம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து இனி அதிகப்படியா குடிக்க வச்சு இன்னொரு ஆயிரம் ரூபாய் வீட்டுல இருந்து கொண்டு வந்து சேர்த்து குடிக்கட்டும்ங்கிற நிலையில தான் இந்த திராவிட அரசு வச்சிருக்கு. இதுக்குதான் ஆயிரம் ரூபாய். இந்த ஆயிரம் ரூபாய்க்கு அலையிற என்னுடைய அக்காமார்க, என்னுடைய அம்மாமார்க, ஏன் இந்த டாஸ்மார்க் எதிராக நீங்க போராட மாட்டீங்க? ஏன் இந்த டாஸ்மாக்? அப்ப மூணு சாராய கடை வேணுங்கிற இந்த ஊர் மக்களை ஒத்துக்கிட்டீங்களா? இந்த ஊருக்கு மூணு சாராய கடை வேணும்னு நினைச்சு பாருங்க.
இல்லை, ரெண்டு போட்டோ எடுத்துருவான்.
கோங்க பாருங்க, பண்ணைப்புறத்தை பாருங்க, பாளையம், கம்பை, எண்ணற்ற நகராட்சிகள், பேரூராட்சிகள், மாநகராட்சி பாருங்க. சாராய கடையை ஒண்ணு ரெண்டு மூடிக்கிட்டு இருக்கான். இங்க மூணு சாராய கடை திறக்கிறான்.
தம்பி சட்டை பயங்கரமா இருக்கு.
கேள்வி கேட்கறது பெண்களுக்கு கூட தைரியம் இல்ல. ரோட்ல வந்து பெண்களை போராட தயாரா இல்ல. எவ்வளவு இழிவான நிலை. இதுல பாத்தீங்கன்னா சென்னை மாதிரி மாநகரங்கள்லாம் நீர்ல மூழ்கி போறப்ப இவங்க திராவிட அரசு காப்பாத்திடும். முதல்ல அந்த ஏரியா பிளாட் போட்டு வித்தது, அவங்க வெறும் ஏரியா ஏரியா இருந்தது, ஏரியாவா ஏரியாவா பிளாட் போட்டு வித்தது திமுக அண்ணா திமுக தான். இந்த அறுபது வருஷத்துல நீங்க பிளாட் போட்டு வித்ததுனாலதான் அவன் பூரா தனியா சாகுறான். திமுக அண்ணா திமுக பிளாட் போட்டீங்க. உங்க கட்சி எம்எல்ஏ, உங்க கட்சி எம்பி, உங்க மாவட்ட செயலாளர், உங்க நகர செயலாளர் வாழ்றதுக்காண்டி பொதுமக்களை கொண்டீங்க திமுக அண்ணா திமுக.
திருநெல்வேலியில வரலாறு காணாத மழையா? இந்த தேவார மக்களுக்கு தெரியாத வரலாறு காணாத மழையை பத்தி? எத்தனை காத்து, எத்தனை மழை. இந்த ஒரு பத்து பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பு, இந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு நம்மளாம் ஆடி மாசம் ஆயிடுச்சுன்னா கயிறுகளையும் இதுகளையும் தேடி அலைவோம், உரல்களையும் கயிறுகளையும் கட்டி வைப்போம். அவ்வளவு காத்து மழை அடிச்சிச்சு. அப்படி காத்து மழை அடிச்சப்ப கூட இந்த ஊர் அசையல. ஆனா இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி மழை பெஞ்சதுல தண்ணி அப்பா பக்கம் ஏறிடுச்சு ஓடையில. என்னன்னு கேட்டா ஓடையை தூர்வாரலங்க. ஓடையை தூர்வாராம வந்த தண்ணி மிதந்து பாலத்துக்கு மேல ஓடி போய் அந்த சர்ச்சு அமராவதி நகர் அப்பா நகர் தண்ணி ஏறிடுச்சு. அதை தடுக்க முடியல. இதற்கெல்லாம் யார் காரணம்? ஆண்ட ஆண்டு கொண்டிருக்கிற திராவிட கட்சிகள் தான் காரணம். நீங்க தான் உங்க மாவட்ட செயலாளர் வாழ்வதற்காக வேண்டி ஒரு ஏரி குளத்துல பிளாட் போட்டு வித்துட்டீங்க அப்புறாணி மக்களுக்கு. நீங்க சொல்றீங்க பொதுமக்கள் போய் குளத்திலையும் ஆக்கிரமிப்பு வீடு கட்டிட்டான். எந்த பொதுமக்கள் அரசு அதிகாரிகளுடைய துணை இல்லாம, எந்த மாவட்ட ஆட்சியாளர் துணை இல்லாம, எந்த வட்டாட்சியர் துணை இல்லாம, எந்த ஒரு தாசில்தார் துணை இல்லாம எப்படி பொதுமக்கள் வீடு கட்ட முடியும்? எப்படி கட்ட முடியும்? நீ காசு வாங்கிட்டு கையெழுத்து போட்டியா இல்லையா? இன்னைக்கு பொதுமக்களை குறை சொல்றது. பொதுமக்கள் ஏரி குளத்துல ஆக்கிரமிச்சான். ஏய், அரசியல் நீங்க ஆக்கிரமிச்சதை விட பாவம் அப்படி பொதுமக்கள் ஆக்கிரமிச்சுட்டான். திருநெல்வேலியில வரலாறு காணாத மழை, ஓராண்டு பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள்ல பெஞ்சிருச்சான். என்னடா வானிலை அறிக்கை பயங்கரமான விஞ்ஞானமா இருக்கு உங்க விஞ்ஞானம். ஓராண்டுல பெய்யற மழை ஒரே நாள்ல பெஞ்சிருச்சுன்னா தாமிரபரணி ஆத்துல தண்ணி விட முடியலங்க. தாமிரபரணி ஆத்த வாய்க்கால் ஆக்கி விட்டாங்க. அது ஆறா இருந்தது வாய்க்கால் ஆக்குனதுனால ஆத்துல இருந்து அந்த தண்ணி வாய்க்கால் எப்படி போவான், ஊருக்குள்ள ஏறிடுச்சு. இதுக்கு காரணம் திமுக அண்ணா திமுக தான். அகலமா இருந்த ஆறை வந்து ஒடுக்கி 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 வந்து இவன் இஷ்டத்துக்கு அந்த ஆத்தை இயற்கை போக்கில் விடாம அதை சுருங்குறதுனால தண்ணி கூட திருநெல்வேலிக்கும் மற்ற பகுதிகளில் நுழைஞ்ச அந்த மக்கள் தத்தளிக்கிறான். அது காரணம் ஓராண்டு மழை பெஞ்சிருச்சு ஒரே நாள்ல. இதெல்லாம் என்ன வேடிக்கை? இதெல்லாம் சொல்றதுக்கு அசிங்கமா இல்லையா? அறுபது வருஷமா அறுபது வருஷமா காமராஜருக்கு பிறகு தமிழகத்தை தமிழகத்தாண்டா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம். நீங்க எத்தனை ஏரி குளங்களை வெட்டி இந்த மக்களை பாதுகாத்திருக்க? எத்தனை ஏரி குளம் வெட்டி இருக்க சொல்லு பாப்போம். காமராஜர் ஒன்பது ஆண்டு தமிழகத்தில் முதலமைச்சராக இருந்தாரு. பதிமூணு அணைக்கட்டு, பதினஞ்சாயிரம் அரசு பள்ளிக்கூடங்களை கட்டி, ஏழு எட்டு தொழிற்சாலைகளை, சேலம் இரும்பு இரும்பு தொழிற்சாலை, துப்பாக்கி தொழிற்சாலை, இப்படி எண்ணற்ற தொழிற்சாலைகளை கொண்டு தொழில் வளர்ச்சியும் கல்வி வளர்ச்சியும் எல்லா வளர்ச்சியும் பெருக்கினாரு. இந்த திமுக அதிமுக செய்த சாதனை என்ன? பட்டியலிட்டு சொல்லு. உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். எலெக்ஷன் வரப்ப மக்கள்கிட்ட ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாயும் பிராந்தியும் கொடுத்து ஜாதியை தூண்டி விடுவீங்க. அந்த வேட்பாளர் உங்க ஜாதியை, ஓய் உங்க ஜாதிக்காரெல்லாம் குளத்துல மண்ணல்னா தண்ணி மேல வராதா? உங்க ஜாதிக்காரெல்லாம் ஓட்டையில மண்ணல் தரணும், அந்த தண்ணி எல்லாம் ஊருக்குள்ள வராதா? யாரெல்லாம் தண்ணி ஊருக்குள்ள வரத்தானே செய்யும். அங்க எங்க உங்க ஜாதி பாசம் வருது? நீ ஏன் இந்த மண்ணை மக்களை நேசிக்க மாட்டேங்கிறீங்க?
ஜாதியை தூண்டி விடுறது, ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் பணம், குவார்டர் பிரியாணி, இதை கொடுத்து இந்த மக்கள்கிட்ட ஓட்ட வாங்கிறது. நம்மள அறுபது வருஷமா சிந்திக்காம இந்த கட்சிகளுக்கே ஓட்ட போட்டு ஓட்ட போட்டு நாட்டை நாசமாக்கிட்டோம். அதனால என்னாச்சு? ஒரு சாதாரண குடும்பம், ஒரு நடுத்தர குடும்பம், ஒரு வாஷிங் மிஷின், துவைக்கிற மிஷின், ஒரு பிரிட்ஜ், ஏசி கூலரு, இந்த மாதிரி பொருள்கள் வாங்குறதுக்கு ஒரு நான்கு ஆண்டு ஐந்து ஆண்டு உழைக்கணும். அந்த நான்கு ஆண்டு ஐந்து ஆண்டு உழைத்து வாங்கக்கூடிய பொருள் அந்த மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்டுச்சு. ஆறாயிரம் ரூபாய் பணம் தரேன். யார் பணம்? இவர் உதயநிதி. ஆறாயிரம் ரூபாய் பணம் பணம் கொடுத்தா சரியா போகுமா? அந்த மக்கள் சரியா போகுமா ஆறாயிரம் ரூபாய் பணம்? அவங்களுடைய வாழ்வாதாரத்தை யார் முடிக்கிறது? நீ நிரந்தரமான தீர்வை சொல்ல சொன்னா தற்காலிகமான தீர்வு. ஆறாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் வச்சு நாக்கு வலிக்கிறதா? இதை எங்க அண்ணன் சொன்னா, எங்க சீமான் வந்து ஆறாயிரம் ரூபாய்க்கு எதிராக பேசிட்டாரு. ஏய், பெரியவங்க தான் சொல்லுவாங்க, மீன் பிடிக்கிறதுக்கு மீன் பிடிக்கிறவங்க மீன் பிடிக்காத, அவன் மீன் பிடிக்க கத்துக்கூட அவன் வாழ்க்கை அவனே ஓட்டிக்கிறானே. நீ ஆறாயிரம் ரூபாய் கொடுக்காத, அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொடு. நீர்நிலைகள் தேங்குவதற்கு ஏரி குளம் கண்மாய்கள் தூர்வாரி கொடு. ஏரி குளங்கள் இருக்கிற ஆக்கிரமிப்புகளை எடுத்து அந்த மக்களுக்கு பாதுகாப்பான இருப்பிடத்தை வழங்கிடு. ஏன் வாங்க மாட்டேற? நீ கட்டிருக்க மதுரை ஹைகோர்ட்டு எங்க இருக்கு? அப்படி காத்து மழை அடிச்சப்ப கூட இந்த ஊர் அசையல. ஆனா இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி மழை பெஞ்சதுல தண்ணி அப்பா பக்கம் ஏறிச்சு ஓடையில. என்னன்னு கேட்டா ஓடையை தூர்வாரல. ஓடையை தூர்வாராம வந்த தண்ணி மிதந்து பாலத்துக்கு மேல ஓடி போய் அந்த சர்ச்சு அமராவதி நகர் அப்பா நகர் தண்ணி ஏறிடுச்சு. அதை தடுக்க முடியல. இதற்கெல்லாம் யார் காரணம்? ஆண்ட ஆண்டு கொண்டிருக்கிற திராவிட கட்சிகள் தான் காரணம். நீங்க தான் உங்க மாவட்ட செயலாளர் வாங்குறதுக்காண்டி ஒரு ஏரி குளத்துல பிளாட் போட்டு வித்துட்டீங்க அப்புறாணி மக்களுக்கு. நீங்க சொல்றீங்க பொதுமக்கள் போய் குளத்திலையும் ஆக்கிரமிப்பு வீடு கட்டிட்டான். எந்த பொதுமக்கள் அரசு அதிகாரிகளுடைய துணை இல்லாம, எந்த மாவட்ட ஆட்சியாளர் துணை இல்லாம, எந்த வட்டாட்சியர் துணை இல்லாம, எந்த ஒரு தாசில்தார் துணை இல்லாம எப்படி பொதுமக்கள் வீடு கட்ட முடியும்? எப்படி கட்ட முடியும்? நீ காசு வாங்கிட்டு கையெழுத்து போட்டியா இல்லையா? இன்னைக்கு பொதுமக்களை குறை சொல்றது. பொதுமக்கள் ஏரி குளத்துல ஆக்கிரமிச்சான். ஏய், அரசியல் நீங்க ஆக்கிரமிச்சதை விட பாவம் அப்படி பொதுமக்கள் ஆக்கிரமிச்சுட்டான். திருநெல்வேலியில வரலாறு காணாத மழை, ஓராண்டு பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள் பெஞ்சிருச்சான். என்னடா வானிலை அறிக்கை பயங்கரமான விஞ்ஞானமா இருக்கு உங்க விஞ்ஞானம். ஓராண்டுல பெய்யற மழை ஒரே நாள் பெஞ்சிருச்சுன்னா தாமிரபரணி ஆத்துல தண்ணி விட முடியலங்க. தாமிரபரணி ஆத்த வாய்க்கால் ஆக்கி விட்டாங்க. அது ஆறா இருந்தது வாய்க்கால் ஆக்குனதுனால ஆத்துல இருந்து அந்த தண்ணி வாய்க்கால் எப்படி போவான், ஊருக்குள்ள ஏறிடுச்சு. இதுக்கு காரணம் திமுக அண்ணா திமுக தான். அகலமா இருந்த ஆற வந்து ஒடுக்கி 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 வந்து இவன் இஷ்டத்துக்கு அந்த ஆத்தை இயற்கை போக்கில் விடாம அதை சுருங்குறதுனால தண்ணி கூட திருநெல்வேலிக்கும் மற்ற பகுதிகளில் நுழைஞ்ச அந்த மக்கள் தத்தளிக்கிறான். அது காரணம் ஓராண்டு மழை பெஞ்சிருச்சு ஒரே நாள்ல. இதெல்லாம் என்ன வேடிக்கை? இதெல்லாம் சொல்றதுக்கு அசிங்கமா இல்லையா? அறுபது வருஷமா அறுபது வருஷமா காமராஜருக்கு பிறகு தமிழகத்தை தமிழகத்தாண்டா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், நீங்க எத்தனை ஏரி குளங்களை வெட்டி இந்த மக்களை பாதுகாத்திருக்க?
எத்தனை ஏரி குளம் கட்டியிருக்க சொல்லு அப்போ. காமராஜர் ஒன்பது ஆண்டு தமிழகத்தில் முதலமைச்சராக இருந்தாரு. பதிமூணு அணைக்கட்டு, பதினஞ்சாயிரம் அரசு பள்ளிக்கூடங்களை கட்டி ஏழு எட்டு தொழிற்சாலைகளை, சேலம் இரும்பு இரும்பு தொழிற்சாலை, துப்பாக்கி தொழிற்சாலை, இப்படி எண்ணற்ற தொழிற்சாலைகளை கொண்டு தொழில் வளர்ச்சியும் கல்வி வளர்ச்சியும் எல்லா வளர்ச்சியும் பெருக்கினாரு. இந்த திமுக அதிமுக செய்த சாதனை என்ன? பட்டியலிட்டு சொல்லு. உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். எலெக்ஷன் வரப்ப மக்கள்கிட்ட ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாயும் பிராந்தியும் கொடுத்து ஜாதியை தூண்டி விடுவீங்க. அந்த வேட்பாளர் உங்க ஜாதியை, ஓய் உங்க ஜாதிக்காரெல்லாம் குளத்துல மண்ணல்னா தண்ணி மேல வராதா? உங்க ஜாதிக்காரெல்லாம் ஓட்டையில மண் அள்ளிட்டாருன்னா அந்த தண்ணி எல்லாம் ஊருக்குள்ள வராதா? யாரெல்லாம் தண்ணி ஊருக்குள்ள வரத்தானே செய்யும். அங்க எங்க உங்க ஜாதி பாசம் வருது? நீ ஏன் இந்த மண்ணை மக்களை நேசிக்க மாட்டேங்கிறீங்க? ஜாதியை தூண்டி விடுறது, ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் பணம், குவார்டர் பிரியாணி, இதை கொடுத்து இந்த மக்கள்கிட்ட ஓட்ட வாங்கிறது. நம்மளால அறுபது வருஷமா சிந்திக்காம இந்த கட்சிகளுக்கே ஓட்ட போட்டு ஓட்ட போட்டு நாட்டை நாசமாக்கிட்டோம். அதனால என்னாச்சு? ஒரு சாதாரண குடும்பம், ஒரு நடுத்தர குடும்பம், ஒரு வாஷிங் மிஷின், துவை துவைக்கிற மிஷின், ஒரு பிரிட்ஜ், ஏசி கூலரு, இந்த மாதிரி பொருள்கள் வாங்குறதுக்கு ஒரு நான்கு ஆண்டு ஐந்து ஆண்டு உழைக்கணும். அந்த நான்கு ஆண்டு ஐந்து ஆண்டு உழைத்து வாங்கக்கூடிய பொருள் அந்த மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்டுச்சு. ஆறாயிரம் ரூபாய் பணம் தரேன். யார் பணம்? இவர் உதயநிதி. ஆறாயிரம் ரூபாய் பணம் பணம் கொடுத்தா சரியா போகுமா? அந்த மக்கள் சரியா போகுமா ஆறாயிரம் ரூபாய் பணம்? அவங்களுடைய வாழ்வாதாரத்தை யார் உயர்த்தி தர்றது? நீ நிரந்தரமான தீர்வை சொல்ல சொன்னா தற்காலிகமான தீர்வு ஆறாயிரம் ரூபாய். ஆறாயிரம் ரூபாய் வச்சு நாக்கு வலிக்கிறதா? இதை எங்க அண்ணன் சொன்னா, எங்க சீமான் வந்து ஆறாயிரம் ரூபாய்க்கு எதிராக பேசிட்டாரு. ஏய், பெரியவங்க தான் சொல்லுவாங்க, மீன் பிடிக்கிறதுக்கு மீன் பிடிக்கிறவனுக்கு மீன் பிடிக்காத, அவனுக்கு மீன் பிடிக்க கத்துக்கூட அவன் வாழ்க்கை அவனே ஓட்டிக்கிறானே. நீ ஆறாயிரம் ரூபாய் கொடுக்காத, அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொடு. நீர்நிலைகள் தேங்குவதற்கு ஏரி குளம் கண்மாய்கள் தூர்வாரி கொடு. ஏரி குளங்கள் இருக்கிற ஆக்கிரமிப்புகளை எடுத்து அந்த மக்களுக்கு பாதுகாப்பான இருப்பிடத்தை வழங்கிடு. ஏன் வாங்க மாட்டேற? நீ கேட்டிருக்க மதுரை ஹைகோர்ட்டு எங்க இருக்கு? குளத்துக்குள்ள இருக்கு மதுரை ஹைகோர்ட் இருக்கா இல்லையா? நீங்க கேட்ட சட்டமன்றம் எங்க இருக்கு? அது ஒரு குளத்துக்குள்ள இருக்கு. எத்தனை குளங்கள் ஏரிகளை இந்த திமுக அண்ணா திமுக ஆட்சியில மாறி மாறி காவு வாங்கிறது தெரியுமா தெரியாதா? என் தாய் தமிழ் உறவுகளே, பெரியவர்களே, என்னை விட அரசியலுக்கு நன்கு படித்தவர்களே, தெரியுமா தெரியாதா? எத்தனை ஏரி குளம்? ஒண்ணு இல்லைங்க. நம்ம சின்ன குளமும் பெரிய குளமும் முதல்ல இருந்த அளவுக்கு இப்ப இருக்கா? ஏன் பூரா பேராசை. அப்படியே அந்த குளத்தை தள்ளிக்கிட்டே போறது, விவசாய நிலத்தை கரையை தள்ளுவது, கரையை தள்ளிக்கிட்டே வந்து விவசாயத்தை நிலத்தை தள்ளிட்டு வர்றது, அப்படி பேராசை. அந்த பேராசைனால என்ன நஷ்டம்? உனக்கு இருக்கிற நீர்நிலை கீழே ஒழுகிறது, தண்ணி தேங்க மாட்டேங்குது. இந்த சுய அறிவு உனக்கு இல்ல. நீ எப்படி திருந்த போற?
ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு எல்லாருக்கும் ஒரு காரணம் வேணும். நான் சொல்றேன், தயவு செய்து யாரும் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறது எல்லா கட்சியும் ஒரு காரணம் வேணும். காங்கிரஸ் கட்சி ஆரம்பிக்கப்பட்டது எதுக்குன்னு என் தாய் தமிழ் உறவுகளுக்கு தெரியும். காங்கிரஸ் கட்சி வெள்ளக்காரன் சுதந்திரம் வாங்குறதுக்காண்டி காங்கிரஸ் கட்சி ஆரம்பிக்கப்பட்டது. அது அதனுடைய வேலையை செஞ்சுச்சு, வாங்குச்சு. வெள்ளக்காரன் வாங்கி கொள்ளக்காரன் நாடு போயிடுச்சு, அது ரெண்டாவது விஷயம். ஆனா வெள்ளக்காரன் வாங்கி கொள்ளக்காரன் நாட்டை அடிச்சு களவாடிருக்கான். அதுக்கடுத்து கம்யூனிஸ்ட் கட்சி தோன்றுச்சு. கம்யூனிஸ்ட் கட்சி என்ன காரணத்துக்காக தோன்றுச்சு? முதலாளி பூரா தொழிலாளியா அடிமாடு மாதிரி வேலை வாங்குறான், அவனுக்கு ஈவு இறக்கம் இல்லாம இருபத்தி நாலு மணி நேரம் மாடு மாதிரி ஒரு கூலி தொழிலாளி உழைக்க வைக்கிறான், அவன் இருந்து பணக்காரன் இருந்து ஏழையை பாதுகாக்கிறதுக்காண்டி எட்டு மணி நேரம் அவனுக்கு உழைப்பை கொடுன்னு சொல்லி கம்யூனிஸ்ட் கட்சி தோன்றுச்சு. அந்த கொள்கையோட சித்தாந்தத்தை கையில் எடுத்து வந்துச்சு. அதெல்லாம் அந்த கட்சி வெற்றியும் கண்டிருக்கு, இல்லைன்னு சொல்லல. ஏதோ இன்னைக்கு தொழிலாளி பூரா உழைக்காம போயிட்டான், வடக்கு இருந்து வந்து உழைக்கிறான், தமிழை யாரும் உழைக்கிறது இல்லை. அது வேற விஷயம். அதுக்கு திமுக அண்ணா காரணம். குடிக்க வச்சு குடிக்க வச்சு நம்ம இளைஞர்கள் இருந்த வீரியத்தெல்லாம் எடுத்துட்டான். இப்ப உழைக்கிறதுக்கே நம்ம தமிழக இளைஞர்கள் யாரும் தயாரா இல்லை. அப்ப அந்த எட்டு மணி நேர உழைப்பை கம்யூனிஸ்ட் கட்சி பூர்த்தி பண்ணி கொடுத்துச்சு. அதுக்கடுத்து பிராமணர்களுடைய ஆதிக்கம், பார்ப்பனருடைய ஆதிக்கம் காங்கிரஸ் கட்சியில அதிகமா இருக்கு. அந்த காங்கிரஸ் கட்சியில பண்டிட் ஜவஹர்லால் நேரு, பண்டிட்ங்கிற பிராமண சமூகத்தை சேர்ந்தவங்க இந்த பிற்படுத்தப்பட்ட மக்களையும் ஒடுக்கப்பட்ட மக்களையும் தாழ்த்தப்பட்ட மக்களையும் மிக கேவலமா நடத்துறாங்கன்னு சொல்லி சஸ்டிஸ் கட்சி பி டி தியாகராயர் தலைமையில சென்னையில ஆரம்பிக்கப்பட்டது. வரதராஜ முதலியாரு, பி டி பி டி அப்பா பி டி ராஜன், சவுந்தரபாண்டியனாரு, இப்படி எண்ணற்ற தலைவர்கள் சேர்ந்து சஸ்டிஸ் கட்சி உருவாக்குனாங்க. அதுவும் அதுல வெற்றி இருந்துச்சு. பிராமணர்கள் ஆதிக்கத்தை ஓரளவுக்கு குறைச்சிருக்கு. ஆனா திமுக அதிமுக எதுக்கு தோன்றுச்சு? திமுக அதிமுக சஸ்டிஸ் கட்சி வந்து நீதி கட்சி, நீதி கட்சியிலிருந்து திக, திகாவிலிருந்து திமுக, திமுக இருந்து அதிமுக, அதிமுக இருந்து இப்ப மூணு நாலு பிரிவு, திமுக இருந்து மதிமுக, மதிமுக இருந்து எத்தனை திமுக, எதுக்கு? தமிழ்நாட்டு மக்களை கொள்ளையடிக்கிறது. இத்தனை கட்சியும் எம்ஜிஆருக்கும் கருணாநிதிக்கும் என்னங்க சண்டை? எங்க பெரியவங்க சொல்லுவாங்க, கணக்கு வழக்கு கேட்டாரு. யாருக்காக? பொதுமக்களுக்காகவா? ஏழைக்காகவா? இல்ல அன்றாட உழைக்கும் மக்களுக்காகவா கணக்கு வழக்கு கேட்டாரு? ஏன் நீங்களே வச்சுக்கிட்டீங்க, எனக்கு பதவி கொடுங்க, இல்லாட்டி தனி கட்சி தொடங்கினாரு, போயிட்டாரு. முடிஞ்சு வச்சு தமிழ்நாடு சொல்லி முடிச்சு. அப்பயே பேசிட்டாங்க ஒரு கலைஞரா எம்ஜிஆர், இனி ஒரு காலத்துல இவன் கட்சி தமிழ்நாட்டுல வந்துடக்கூடாது, நீயும் நானும் தான் அந்த கட்சியை, ஒண்ணு நீயே திமுக இல்லாட்டி அண்ணா திமுக. அறுபது வருஷமா திமுக அண்ணா திமுக அந்த மண்ணை ஆண்டுகிட்டு இருக்கு. ஆனா Naam Thamizhar Katchi தொடங்கப்பட்டது எதுக்குன்னு தெரியும். ஈழத்துல ஒன்றரை லட்சம் அப்பாவி தமிழர்கள் தமிழா பிறந்ததை தவிர அவன் ஒரு பாவம் செய்யல, தமிழ் மொழியை பேசுறத தவிர அவன் ஒரு பாவம் செய்யல. அந்த அப்பாவி தமிழனை சிங்க நாய்கள் துப்பாக்கி குண்டுக்கு இரையாக்குனான். அதை அந்த திமுக அண்ணா திமுக வாய்மொழி மாமிச்சு வேடிக்கை பார்த்தான். அதுக்கு எதிராக தோன்றப்பட்டதான் Naam Thamizhar Katchi. எங்கள் அண்ணன் செந்தமிழ் சீமான், எங்க அண்ணன் கொதிச்சு வந்தா நாய் இருந்துச்சு. நீங்க எல்லாம் எதுக்கு வந்தீங்க? நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க சொல்லுங்க பாப்பா.
இவ்வளவு அரசியல் சிக்கல்கள் இந்த தமிழ்நாட்டில் இருக்கு. இதை தாண்டி பேரூராட்சி நிர்வாகத்தை இன்னும் எனக்கு அடுத்து எங்க மாநில ஒருங்கிணைப்பாளர் மதிவாணன் பேசுவாரு. எனக்கு வாய்ப்பு எடுத்துக்க தாய் தமிழ் உறவுகளுக்கும் தேவார நகர் பொதுமக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.